பகுத்தறி குடோன் அவர் தானே, அவர் தானே எல்லாத்துக்கும் கேள்வி கேட்க சொல்லுவார். எதுவாக இருந்தாலும் ஏற்று கேளு, அடங்கு, அத்துமீறுன்னு வரல, ஏய் வாய மூடு. அவர் என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஒரு மனிதனுக்கு உரிமை இல்லையா? இன்னொரு தலைவனை கேள்வி கேட்க உரிமை இல்லையா? அவர் கேள்வி கேட்க, அவர் அடிக்க வரும்போது வந்தாருன்னா அப்போ இவங்க தடுத்து அடிச்சு அடிச்சா அது வந்து தலைவர் தான். அவர் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, ஏன் அப்படி பண்ற அப்படி கேட்டுருக்காரு. அவர் துரத்திக்கிட்டு உள்ளே போகிறாங்க. போலீஸ் இருக்காங்க பாரு நம்ம நாட்டில், இந்த அருமையான போலீஸுங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கும்போது கூட போலீஸ்காரர் வந்து ஆ இல்லை இப்படி வா இப்படி வா இந்த பக்கம் வா இந்த பக்கம் வானாரு. அதே மாதிரி இங்கேயும் வந்து என்ன இவர் அடிக்கும்போது கை பிடிக்கிறாங்க, அவர் அடிக்கும்போது கை திருப்பி காட்டுறாங்க அடிங்க அடிங்கன்னு. அருமையான போலீஸ். இதெல்லாம் இன்னொரு ஆறு மாதம் பொறுத்து தெரியும். இதில் திருமாவளவன் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு வாங்கல்ல, அது எதுவுமே இல்லைங்கிறதா அதில் தெரியுது.
ம்.
இது அவர் மேலே பழி சுமத்துறதோ அவர் நல்லவர் கெட்டவர் சர்டிஃபிகேட் கொடுக்க நான் வரல. நீங்கள் ஒரு காரில் போகும்போது ஒரு நாலு கார் போகும்போது பலமான இடத்துல நீங்கள் இருக்கீங்க.
தலைவர்.
உங்கள் ஆள் யாராவது ஒருத்தர் மேலே கையை வச்சாருன்னா நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை, அவரை அடிக்கிறதுக்கு முன்னாடி நீ எதுக்கு அடிச்ச அப்படின்னு. இல்லை உங்களுக்கு அவரை அடிப்பாருன்ற பயம் அப்ரஹென்ஷன் இருந்ததுன்னா போலீஸ் இருக்காங்க சார், அவரை கூட்டு போங்க பாவம். அட்டு வண்டி விட்டு இறங்கிருக்கலாம் இல்லைங்க. அவர் அடிக்கும் போதாவது ஏ அடிக்காதப்பா அப்படின்னு இறங்கணும்ல.
ஆமா சார். ஆ. சும்மாவது இறங்கி பார்த்துருக்கலாம் சார்.
அப்படியே உட்காந்தா என்ன என்ன எதுன்னா என்னையே ஒருத்தர் கேள்வி கேட்பாரா?
ம்.